கையே உன் அப்பன் நான் சொல்ல போகின்ற இந்த செய்தியினை சற்று கவனமாக கேள் என் பிள்ளையே நீ கேட்க வேண்டும் என்று குழந்தை உனக்கு ஒருவர் அனுப்பிய செய்வினையை உன் அப்பன் என்னிடத்தில் சொல்லிய விஷயத்தை நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன் அது என்னிடத்தில் சொல்லியது உன்னை எப்படியாவது அழித்தே தீர வேண்டும் என்று இத்தனை உறுதியாக உன்னை அழித்தே தீர வேண்டும் என்று சொன்ன பிறகு இந்த அப்பன் இதனை இப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா நிச்சயமாக முடியாது இதனை என்னவென்று கவனிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்பன் இப்பொழுது நாள் யார் என்று இவருக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது அதனால் உன் அப்பன் நான் யார் என்று நிரூபித்து காட்டுவதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் யார் என்பதை உனக்கு நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன் இங்கு ஒன்றும் இல்லை நான் இருக்கும் பொழுது நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்பன் எப்படியாவது உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மையை நிச்சயமாக உன் நிறத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே உன் வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் உன்னை வாட்டி வதைத்து இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றது என்று சொல்லி உன்னை வேதனைப்படுத்தியது எல்லாம் போதும் இனி மேலும் இப்படியே இருக்கக்கூடாது உனக்கு இந்த அப்பன் துணை இருக்கும் பொழுது எந்த விஷயத்தை பற்றியும் சிந்தித்து நீ தேவையில்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது உன்னை நினைத்து உனக்காக உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது இனி எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை உன் அப்பன் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன் இனி வரப்போகின்ற விஷயம் எல்லாம் சரியாக கவனிக்க வேண்டும் உன்னுடைய பொறுப்பு உன்னைச் சுற்றி நடந்தது எல்லாம் என்னவென்று இதிலிருந்து உனக்கு நான் எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறேன் என்றும் அப்பன் சொல்கின்றேன் அதனை கேட்டு என் பிள்ளை இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்ன என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு துளியும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகள் உன்னை விட்டு விலகி ஓடுகிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும் இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தேடி கொடுக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அப்பன் வார்த்தைகள் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எந்த அளவிற்கு தெளிவுபடுத்துகிறது என்பதை நீ உணர்ந்து போதும் விட்டாலே உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உனக்காக எப்பொழுதும் நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் பிள்ளையே சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கின்ற உனக்கு வாழ்க்கையில் இந்த செய்வினைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் ஏராளம் நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது ஆனால் இப்படியெல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது இங்கு பலருக்கும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது இவர்களுக்கு அனுப்பிய செய்வினைதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இந்த பாடுபடுத்துகிறது இது எதனால் வந்தது யாரால் வந்தது எப்படி நடந்தது என்பதை நீ நிச்சயமாக இன்று தெரிந்து கொள்ள வேண்டும் உன் டைய வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது நம்மை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களும் நன்மை ஆட்டிப்படைக்கின்ற துயரங்களும் நமக்கு எந்த வகையிலும் வாழ்க்கைக்கு பயப்பட தேவை கிடையாது ஆனால் இதிலிருந்து கற்றுக்கொள்ள போகின்ற பாடம்தான் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டதே என்று நினைத்து வருத்தப்படாதே அப்பன் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் சரி செய்ய நினைக்கின்றேன் இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அதிக முக்கியமான ஒரு விஷயத்தில் இருந்து உன்னை விடுவி நினைக்கின்றேன் எந்த நேரத்திலும் என் பிள்ளை கஷ்டப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கான நல்லதை நீ என் இடத்தில் பெற்று கொள்ள வேண்டும் என்று இந்த அப்பன் உன்னோடு துணை நிற்கின்றேன் நன்மைகளை எல்லாம் அடைய வேண்டும் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் விட்டு ஒழிக்க வேண்டும் உனக்கான இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ இந்த வாழ்க்கையில் சரியாக வாழ random வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக உனக்கு எதையும் கொடுக்கவில்லை இதை நம் எளிதாக விட்டு விடுவதற்கு நீ படாத பாடுபட்டது கஷ்டங்கள் எல்லாம் அனுபவித்து ஓரளவுக்கு இந்த நிலையில் வந்து நின்று கொண்டிருக்கின்ற பொழுது எளிதாக செய்வினை என்ற பெயரில் உன் வாழ்க்கையை இவர்கள் அழிக்க நினைத்தால் அப்பன் அதனை விட்டு விடுவேன் என்று நினைத்தாயா நான் என்ன இந்த அப்பன் அவ்வளவு எளிதாக இவர்களை மன்னிப்பித்து கொடுத்து விடுவேன் நிச்சயமாக கொடுக்க மாட்டேன் இந்த வாழ்க்கையில் இவர்கள் எண்ணிய விஷயங்களை எல்லாம் நான் ஒருபோதும் விட மாட்டேன் அப்பனுடைய பொறுப்பு ஒரு எல்லை இருக்கின்றது அப்பனுடைய பொறுமைக்கும் பல எல்லை இருக்கிறது எத்தனை காலம் பொறித்திருக்க முடியுமோ அத்தனை காலம் இதற்காக பொறிந்திருந்து விட்டது என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து முடித்து விட்டது ஆனால் இவர்களுக்கு வழங்கிய வாய்ப்புகள் இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை இவர்களுக்கு நான் கொடுத்த வாய்ப்பு எவ்வளவு இருந்தது ஆனால் அதிலிருந்து அவர்கள் நம் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கவில்லை என்ன நடந்தாலும் எப்படியாவது உன்னை அழிக்க வேண்டும் என்பதில்தான் இவர்கள் கவனமாக இருந்தாரோ தவிர அவர்களை பற்றிய கவலை அவர்களுக்கு இல்லை அந்த அளவிற்கு மனதில் உன் மீது வெறுபோடு இவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த அளவிற்கு இவர்களுக்கு வெறுப்பு வந்ததற்கு என்ன காரணம் என்று யோசிக்கின்றாயா யாரும் எந்த துரோகத்தை செய்யாத நம்மீது எதற்காக இவர் இத்தனை வெறுப்போடு இருக்கின்றார்கள் என்று யோசிக்கின்றாயா என் பிள்ளையே இந்த தவறுக்கு நீ காரணம் கிடையாது ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ நீ இந்த பிரச்சனைக்குள் இருக்கின்றாய் உன்னை வேண்டும் என்று உன்னை இழுத்து வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை உன்னை சுற்றி என்ன நடக்கிறது உன்னை சுற்றி எந்த விஷயம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் என் பிள்ளை எந்த விஷயத்தை எல்லாம் நீ கற்றுக்கொள்கின்றாயோ அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய முழுமையான சிந்தனைகள் எல்லாம் நிறைவாக இருக்க வேண்டும் எப்பேற்பட்ட துன்பங்களாலும் எப்பேற்பட்ட வேதனைகளாலும் இதிலிருந்து என் குழந்தை நீ உனக்கான நன்மையை சர்வ நிச்சயமாக பெற்று வேண்டும் எதிர்வருகின்ற நாட்கள் எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் இவை எல்லாமே ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து விலகி வைக்க நினைக்கின்றேன் ஆனால் என் குழந்தையே இந்த அப்பனுடைய குழந்தையான உனக்கு தைரியம் கொஞ்சம் அதிகம் தான் என் துணிச்சல் என் பிள்ளைக்கு சற்று அதிகம்தான் என்ன நடந்தாலும் அதை பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்ற என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ என்னவென்று கேட்டு உனக்கு வர நினைக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை நீ மீட்டெடுக்க யோசிக்கின்ற இத்தனை காலமும் நீ இழந்து விட்டது எல்லாம் போதும் இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததெல்லாம் போதும் இது நடக்கப் போகின்ற நன்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உனக்கு வினையை அனுப்பியது வேறு யாரும் கிடையாது என் குழந்தையே உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் பல காலமாக உன் நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒருவர் ஆனால் எப்பொழுதுமே நேர்மையான விஷயங்களை உன்னிடத்தில் பேசியது கிடையாது உன் மனது காயப்படும்படி அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் அத்தனையும் உண்மை இருக்கும்படி அவர்கள் உன்னை நம்ப வைத்துக் கொண்டிருந்தார்கள் அவர்கள் என்ன சொன்னாலும் உடனே உன் மனது படாத பாடுபடும் இப்படி எல்லாம் கூட நம்மை சுற்றி நடக்கின்றதா என்று சொல்லி நினைத்து ஆனால் அது நடக்கவே இல்லாத பொழுது இவர்கள் வேண்டும் என்று உன்னை காயப்படுத்துவதற்கு இதையெல்லாம் சொல்லி கொண்டிருப்பார்கள் இப்பேற்ப பட்ட ஒரு உறவு உன் வாழ்க்கையில் இருக்கிறதா என்று சற்று சிந்தித்து பார் இவர்கள் உன்னுடைய மனதில் ஏர்மறையான எண்ணங்களை விதைத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிர்மறையான விஷயங்களை அதிகமாக விதைத்து விட்டார்கள் இவர்கள் விதைத்த இந்த விதை உன்னை சுற்றி உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு உன் மீது செய்வினைகளை எளிதான காரியம் கிடையாது எதிர்மறையான விஷயங்கள் இருக்கின்ற இடத்துக்குள் செய்வினை பில்லி ஏவல் சூனியம் இவை எல்லாம் சென்று சேர்ந்து விடும் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருந்த இந்த அப்பன் அந்த செய்வினைக்கு இடம் கேடுக்காமல் அதை சென்று விட வைத்து விட்டேன் அது சொன்னது எப்படியாவது இவர்களை அழிக்காமல் விடக்கூடாது இவர்களை அழிக்கவில்லை என்றால் என்னை விட்டுவிட மாட்டார்கள் மேலும் மேலும் வேறு ஏதாவது ஒரு வகையில் இவர்கள் கஷ்டங்களை கொடுக்கவும் முயற்சி செய்வார்கள் என்று அது என்னிடம் சொன்னது நான் அப்பன் என்று தெரியாமல் அது என்னிடத்தில் சகஜமாக பேசிக்கொண்டிருந்தது சிறிது நேரத்திலேயே அப்பன் பணியினுடைய சக்தியினால் அதனால் என் முன்னால் நிற்க முடியவில்லை எதனால் உங்கள் முன்னால் என்னால் நிற்க முடியவில்லை எதற்கு என் உடல் அனலாக எரிகின்றது என்று நீங்கள் யார் என்று கேட்டபொழுதுதான் பொழுதுதான் அப்பன் உண்மையான ரூபத்தை அது கண்டு கொண்டது கண்டுகொண்டது வினைகள் என்பது ஒருவருடைய எண்ணங்களினால் உன் வாழ்க்கையில் உன்னை அழிப்பதற்காக வரக்கூடியது அல்லவா அவர்கள் இது போன்ற விஷயங்களை காரியங்களை செய்வதற்கு எத்தனைதான் செலவு செய்தாலும் எத்தனை தான் பல விஷயங்களை செய்தாலுமே இதனால் வளமும் அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை இதையெல்லாம் உன்னை வந்து சேரவிட மாட்டேன் ஆனால் நீ உன் மனதுக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களால் இதனை ஒருபொழுதும் உன் அருகில் அனுமதித்து விடாதே என் பிள்ளையே செய்வினைகள் இப்படி செய்வது ஒரு ரகசியம் என்றால் இன்னொரு ரகசியம் உன்னிடம் பேசி பேசி உன்னுடைய மனதுக்குள் தீய எண்ணங்களை விதைப்பது பேசி பேசியே உனக்குள் தேவையில்லாத எண்ணங்களை கொடுத்து உனக்கு நல்லதையே நடக்காது என்பது போன்ற ஒரு சிந்தனைகளை உனக்குள் உருவாக்கி விடுவார்கள் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற தீய எல்லாம் எந்த அளவிற்கு கொடுக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் எல்லா விஷயங்களிலிருந்தும் இந்த வாழ்க்கை எப்படியாவது நீ மீட்டெடுக்க வேண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அது நல்லதா கெட்டதா என்று எது வந்தாலும் என் பிள்ளை அதனை சரியாக புரிந்து நீ வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் சுற்றி இருப்பவர்களுக்கு உன் வாழ்க்கையில் அளிப்பதிலேயே முழு கவனம் இருக்கும் பொழுது எப்பொழுதும் நீ எதிலுமே முழுமையாக கவனத்தோடு இருக்க வேண்டும் அல்லவா எதையுமே சரியாக நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் மேலும் மேலும் உன்னை அழிவை நோக்கி அழைத்து செல்லும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே அப்பன் சொன்ன வார்த்தைகளில் உனக்கு நன்மை இருக்கிறது என்றால் நான் சொல்வதை நீ உன் இல்லத்தில் செய்து என்னவென்றால் என் குழந்தை உன்னுடைய இல்லத்துக்குள் எப்பொழுதுமே மஞ்சள் கல்லுப்பு கலந்த நீரை மூளை முடுக்குகளில் தெளித்து வைத்து அதுபோல செவ்வாய்க்கிழமை கிழமை வெள்ளிக்கிழமை வாசலில் தெளிக்கும் பொழுது வே பிளையும் மஞ்சளும் கலந்த நீரில் வாசல் தெளித்துவை அதுபோல உன்னுடைய இல்லத்தில் நிலை வாசலுக்கு எப்பொழுதும் சந்தனம் குங்குமம் அல்லது மஞ்சள் குங்குமம் இட்டு நீ பூஜைகளை செய்வதே ஆராதனை எல்லாம் காண்பிப்பதும் பொழுது உன் இல்லத்தில் நிலை வாசலுக்கு எப்பொழுதுமே காண்பிக்க வேண்டும் இதையெல்லாம் எதற்கு செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றாயா இது போன்ற தீய சக்திகள் உன் இல்லத்தில் நுழையாமல் தடுப்பதற்கான ஒரு வழி இந்த அப்பன் அந்த இடத்தில் இல்லாமல் போய்விட்டேன் என்றால் நீ செய்கின்ற இந்த விஷயம் எல்லாம் அவர்களை தடுத்து நிறுத்தும் ஒருபோதும் உள்ளே அனுமதிக்காது எந்த விஷயங்களும் உன்னை வந்து சேராது என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் குழந்தையை எத்தனையோ பிரச்சனைகள் அப்பன் இதனை அடித்து விரட்டிவிட்டு இனிமேலும் எந்த விஷயங்களும் நடக்காமல் இருக்க இது போன்ற பாதுகாப்பு உன் இல்லத்தில் தெய்வ சக்திகள் நடமாட்டம் எப்பொழுதும் இருக்க நீ செய்ய பல நிச்சயமாக என்றென்றைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்பன் அன்போடு அருளோடு என் பிள்ளையை வாழ்க்கையில் தனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற அவர்களை விளக்கி தானாக நன்மைகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக மீண்டும் உன்னை தொடர்ந்து வரும் உன்னோடு இருந்து உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்யும் எதற்கும் கலங்காமல் நான் சொன்னதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் தவிர அப்பன் உன்னை பயமுறுத்துவதற்காக எதையும் சொல்லவில்லை என் குழந்தைக்கு தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத சிந்தனைகள் என்று முன் வாழ்க்கையில் பல உன்னை போட்டு படாத பாடுபடுத்துகின்றது இந்த நேரத்தில் அப்பனுடைய வார்த்தையை மேலும் மேலும் வாழ்க்கை நல்லபடியாக மாற்றி கொடுக்குமே தவிர ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாது நாம் சந்தோஷமாக இருக்கின்றோம் நல்லபடியாக இருக்கின்றோம் என்ற நம்மை சுற்றி தெய்வங்கள் நம்மை பாதுகாக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லியிருக்கின்றேன் இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்